வணக்கமே. வணக்கமே. தாயெழுந்த கோபுரமே சந்தலிங்க மந்திரமே, தாயெழுந்த கோபுரமே சந்தலிங்க மந்திரமே, வணக்கமே வணக்கமே. எங்கள் வார்த்தைகள் கோரி வேண்டும். வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. ஆறுமுறை கிண்டமின் ஆயகளை கருவத்தவளும், ஆறுமுறை கிண்டமின் ஆயகளை கருவத்தவளும் அங்கிமின் ஆசனுக்கு வணக்கமே. எங்கள் வார்த்தைகள் கோரி வேண்டும். வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. பழனிய பழக்கு வணக்கம். பழனிய பழக்கு வணக்கம். இங்கு பாவாடு பாவாட இல்ல பாவாட பாவாட அந்த பாவாட அந்த பாவாட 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 கட்டிக்கிட்டு மத்தவங்க நக்கிட்டு பாவிய தனக்கு வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பெத்தவங்க வந்தவங்க மத்தவங்க கேட்டு கல்யாணம் செய்பவர்க்கு வணக்கம். பெத்தவங்க வந்தவங்க மத்தவங்க கேட்டு கல்யாணம் செய்பவர்க்கு வணக்கம். காதலிலே தோல்வி கேட்டு புங்க வச்சு கொடுத்து கொடுத்து கைலாசம் போவர்க்கே வணக்கம் வணக்கம். இல்லாத வட்டி வந்து வல்லாத கண்ணனுக்கு போட்டேனே கோடி வணக்கம். இல்லாத வட்டி வந்து வல்லாத கண்ணனுக்கு போட்டேனே கோடி வணக்கம். இங்கு புருஷனை அதிகமா புள்ள கொட்டி வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கையில வப்பாட்டி வைத்திருக்கும் புண்ணிய வான்களுக்கு வணக்கம்.
இருக்கும்போது வப்பாட்டி
இருங்கய்யா, என்ன பாட்டு என்ன கேளுங்க முதல்ல.
என்ன
பாட்டு பாடணும்னா எல்லாம் பாட்டுக்கு பாடக்கூடாது. மத்த கோமாளி எவனாவது கவனிக்காம பாடுவே அவனுக்கு அந்த பாட்டெல்லாம் பாடணும், சரிங்களா?
இப்ப நீங்க தப்பா பண்ண?
தப்பாவா பாடுனது தப்பு தானே?
தம்பி, நான் தப்பா பண்ணனா?
இங்க ஏங்கிட்ட சொல்லுங்க முதல்ல.
தப்பா பண்ணனா? இல்ல இல்ல
இல்லையா?
இல்ல.
நான் என்ன வார்த்தை சொன்னேன், நீங்க என்ன வார்த்தை சொல்றீங்க?
என்ன பண்ண அப்படி?
பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வைத்திருக்க புண்ணியவான்களுக்கு வணக்கம் அப்படின்னு நான் சொன்னேன்.
அதான் பண்ண. ஆமா, என்ன
ஆனா நீங்க என்ன பாடுங்க தெரியுமா? பாடும் பொழுது பப்பனுக்காரன் கவனிக்க மாட்டேன், நம்ம சந்தில சிந்து பாடுவோம் அப்படித்தானே?
இப்ப அப்படித்தானே நடக்குது.
ஏன் பொண்டாட்டிய உங்க வப்பாட்டியோ இல்ல தெரியாம கேக்குறேன். நல்லா பார்த்த கவனமா கவனிங்கதா. பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வைத்திருக்க புண்ணிய வான்களுக்கு வணக்கம்.
பப்பாட்டி வைக்கிறேன்.
வார்த்தை வல்ல வாத்தியார, என் பொண்டாட்டி அவர் வப்பாட்டின்னு சொன்னாதான் இங்க புழுக்கு புழுக்குன்னு அமுக்க முடியும்.
சரி விடிய பெண்ணையா அனுசரிச்சு போங்க.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி
இருக்கும் போது பப்பாட்டி வைக்கிறேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்பிற்கு எனதருமை தாய்மார்களே, தாய்க்குழந்தைகளே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, கலைஞர்களே, வாலிபர்களே, குழந்தைகளே, நாடு போற்றி நல்லவர்களே, ஏடு போற்றி மேத்தார்களே, காலை கால் சென்று மாலை விடுதலை ஏழை விவசாய பெருங்குடி மக்களே, எங்களுக்கெல்லாம் காவலுக்கு துணையாக வந்திருக்கும் காவல்துறை ஆய்வாளர்களே, நாடகத்துக்கு வந்தவர்களே, நாடகத்திற்கு வராதவர்களே,
ஏப்பா நாடகத்துக்கு வந்தவன் சரி, வராதவங்களுக்கு அதானா
சரி, எப்பவுமே வந்தவர்களுக்கு சொல்லிட்டு வராதவர்களுக்கு சொல்றது என்னுடைய கடமை.
என்ன உங்க உணர்ச்சிக்கு ஒரு அளவு இல்லாம போச்சு.
என்ன காரணம் நான் வாத்தியார, வந்தவருக்கு முதல்ல எப்பவுமே சபையில வணக்கம் சொல்லிடணும்.
எப்படி?
வராததுக்கு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்மளும் நாடகத்தை போகும்போது வீட்டுல தூங்குறோமே, நம்மளையும் மதிச்சு இந்த கோமாளி வேஷத்தை போட்டு வெளியில வந்து சொல்றானே, அவன் முகரைய போய் லேசா பார்த்துட்டு வருவான் அப்படின்னு வராத கூட்டமும் வரும்.
சரி,
வராத கூட்டத்தை வர வைக்கிறது பப்புனுடைய வேலை. இருக்கிற கூட்டத்தை எந்திரிச்சு போக விடாமையும் பார்த்துக்கிறது பப்புனுடைய வேலை தான்.
இவங்க எழுந்திரிக்க மாட்டாங்களா?
இன்னைக்கு எந்திரிக்க மாட்டாங்க. என்ன காரணம் தெரியுமா?
என்ன
எந்திரிக்க மாட்டா, நம்பிக்கை வந்துருச்சு.
எப்படி?
எப்படின்னா, சீட்டு போட்டுக்காக பனி விழுகாது, எதுவுமே பண்ணாது. அதுவும் போக குளிராம இருக்கிறதுக்கு நெருக்கமான கூட்டம் வேற. இந்த நிறைய பேர் பாத்தீங்கன்னா தூங்கும் பொழுது கவட்டுக்குள்ள கைய விடுவாங்க.
இதுல ஏன் நான் கேட்கிறேன், ஏன் நமக்கு அங்க விடுறாங்க?
ஏன் தெரியுமா? ஏன் அங்க வராங்கன்னா அங்கதான் கதகதப்பு அதிகமா இருக்கும்.
ஏன் அங்கேயும்?
இப்ப குளிர் தூக்கம் வந்துட்டு படுத்து கிடக்கிற இடத்துல அவங்க கவட்டுக்குள்ள அவங்க விட்டா பிரச்சனை இல்லை.
சரி,
இவங்க குளிர்ந்துன்னு அடுத்த கவட்டுக்குள்ள விட்டாங்கன்னா பிரச்சனை வந்து சேர்ந்துடும்.
ஐயோ பெரிய பிரச்சனை அது.
பெரிய பிரச்சனை. நானெல்லாம் அன்னைக்கு அப்படித்தான் அடுத்த கவட்டுக்குள்ள விட்டுட்டேன்.
யாரு நீங்க அப்படி செய்ய மாட்டீங்களா?
நானு செய்ய மாட்டேனா? நம்பிக்கை இருக்கா? சரி, என்னப்பா அழகு ரொம்ப சிரிக்குது, என்னப்பா
நீங்க எத்தனை பேர் கவுட்டுகள் விட்டுருப்பீங்க?
நீ மூடிக்கிட்டு விளம்பரத்தை போற, சரியா? உன் பேச்சு சுத்தம் இல்ல.
ஏங்க நான் காட்டி கொடுக்கிறேன், அவர் காட்டி கொடுக்கணும்.
அதானே உன் பேச்சு சுத்தம் இல்ல. அருமையான நாடகம், சிறப்பான நாடகம், சிறந்த நடிகர்கள் கொண்டு வந்து ஒவ்வொரு நடிகர்களும் தேர்ந்தெடுத்து அருமையான கிராமத்துல இன்னைக்கு நாடக நடிகர்களை, அருமையான நடிகர்களை வந்தாச்சு. இந்த நாடகம் நல்லா இருக்குது கெட்டு போது யாரு கையில இருக்கு தெரியுமா?
யாரு கையில?
எல்லாரும் சொல்லுவாங்க பப்புனுக்கார என் கையில சொல்லுவாங்க, வள்ளியம்மா சொல்லுவாங்க என் கையில நாடகம் நல்லா இருந்துன்னு சொல்லுவாங்க, நாரதர் சொல்லுவாரு என் கையில நான் நாடகத்தை நல்லா கொண்டு பண்ணி சொல்லுவாங்க. ஆனா யாரு வந்தாலும் சரி, பெட்டியே மிருதங்கமா ஆடுறோம்னா பப்புனா டான்ஸ் வள்ளியே நாரதர ராஜா பார்த்தா அவங்க கையில கிடையாதுயா. இந்த நாடகம் நல்லா இருக்கு கெட்டு போறது இவங்க மனசு வைக்கணும்.
யாரு?
அந்த வெள்ளை சட்டை அவர் மனசு வச்சாத்தே என்ன ஆகுமா?
மாப்பிள்ள, உங்க மேல மனசு சிஸ்டர்.
ஏன் அவர் என்ன அப்புறம் என்ன என்ன அப்புறம் நம்ம
அப்படி இல்லைங்க, நீங்க நல்லா பேசுறீங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு.
வாத்தியாரே வாத்தியாரே, இப்ப உங்களை நம்பி நாங்க 10 பேர் வந்துருக்கோம். எங்களுக்கு வாத்தியார் யாரு? நீங்க தான்.
ஆமா,
இப்ப அதுக்கெல்லாம் போக இப்ப நம்ம எல்லாம் நல்லா பாடணும், நம்ம பேசணும் அப்படின்னா அவர் சரியா இருந்தா தானே.
ராத்திரி அவரு சரியில்லைன்னா அள்ளி வச்சு முடிவு போறேன்.
ஆமா, அருமையான ஒலிபெருக்கி. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாவது அருமையான இசைக்கலைஞர்கள், மூணாவது அருமையான ரசிகர்கள். எத்தனையோ ஊர் அழகுது, எத்தனையோ ஊர்களுக்கு நம்ம நாடகத்துக்கு போறோம்.
சரி,
ஒவ்வொரு ஊரையும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசம் பாக்குறோம். ஒரு சில ஊர்களை பாத்தீங்கன்னா ஆண்களா கூட்டம் கூடியிருப்பாங்க.
ஆமா
ஒரு சில ஊர்களை பாத்தீங்கன்னா பெண்களா நம்ம ஊர்ல மாதிரி பெண்களா கூடியிருப்பாங்க. ஏன்னா இப்ப ஆண்களை எல்லா விதத்திலையும் நம்பலாம், பெண்களையும் அதே மாதிரி எல்லா இடத்துலையும் முதலிடம் பெண்கள் தான்.
ஆமா, கண்டிப்பா.
அப்புறம் என்ன?
அதுல எந்த குறையும் கிடையாது. ஆனா இந்த நாடகம் பார்க்கிற விஷயத்துல மட்டும் இவங்களை நம்ப கூடாது.
ஏய் இரியா, ஏய்யா ஏன்?
நல்லா நாடகம் பார்த்துட்டு உட்கார்ந்துருப்பாங்க வாத்தியார.
சரி,
திடீர்னு ஒரு ஆளுக்கு 12 மணிக்கு மேல நானும் அந்த பிள்ளையும் கட்டி பிடிச்சி காதல் பண்ணுவான். அந்த நேரம் பாருங்க இவங்களுக்கு லேசா ஒண்ணுக்கு வரும்.
யாருக்கு?
எல்லாத்துக்கும் அப்புறம் என்ன நாளுக்கு வரும்னு சொல்ல முடியும்.
மாமா,
பொதுவான கருத்தை சொன்னா ஆமா அப்படியா அப்படியான்னு கேட்டு போகணும்.
எனக்கு ஒரு சந்தேகம், எதுக்கு அந்த நேரத்துல வருது?
என்ன சந்தேகம்? என்ன கன்றாவிய பூரா அடக்கி வச்சுக்கிட்டு 12 மணிக்கு மேலதான் கொண்டு போய் மொத்தமா அவுத்து விடுறது.
சரி,
அப்படி அவுத்து விட்டுட்டு வந்து உட்காருவாங்க. அடுத்து அப்புறம் பாத்தி என்ன, ஒரு 12:30 1 மணி 1:30 வரைக்கும் தாங்கும்.
சரி, எது?
தூக்கம் தான் கண்ணுக்கு. 1:30 மணிக்கு மேல நீங்க என்னதான் மட்டா திடீர்னு போட்டு அடிக்க லேசா அசத்த ஆரம்பிக்கும்.
சரி,
தூக்கம் வந்தோடனே என்ன சொல்லுவா தெரியுமா?
என்ன?
வாங்கடி வீட்டு பக்கம் போவோமா?
ஆமாடி, என்ன நாடகாரங்க இந்த பனி நேரத்தில் கத்திட்டு கிடக்குறாங்க.
என்ன பப்புனுக்காரனே ஆமா, அதே பப்புனுக்காரனு, அதே முகரையும் ஆளையும் பப்புனுக்காரன் அப்படின்னா பெட்டிக்கார முகரையா பாருங்க.
வாடி நம்ம போவோம். ஏழை
வாத்தியாரே, உங்களை நான் சொல்லல, நம்ம ரெண்டு
ஏய் சொல்லிட்டு அப்புறம் சொல்லல.
ஐயோ நம்ம ரெண்டு பேர்த்தையும் அப்படி ஊரு சொல்லாத.
சரியா விழி, அவங்க தலையெழுத்து பார்த்து அவனை என்ன செய்ய?
ஆமா, பெட்டிக்கார மண்டைய பாருங்க, நல்லா பைபாஸ் ரோடு மாதிரி.
ஏய்
உங்களை நான் ஐயோ அப்படின்னு நம்மளை சொல்லாத அளவுக்கு நடந்துக்கிறேன்.
கேட்டாங்களா? நீ பெரிய குஞ்சு கொம்பரன்.
அதுக்காக எதிர்பார்க்கிறேன். ஆமா, அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாத்தியாரே. எத்தனை பேர் வாத்தியார? 5000 பேர் ஆம்பளை இருந்து சபையில நாடகம் பார்க்கட்டு ஊர்கள்ல சபை நிறக்குமா?
சரி,
சபை நிறக்கிறது யாரை வச்சு தெரியுமா?
யாரு?
என்ன பெத்த ஆத்தாமார்களை வச்சுட்டேன். தாய்மார்கள் ஒரு 5 பேர் உட்கார்ந்து நாடகம் பார்த்தாங்கன்னா எனக்கு அவ்வளவு குளு குளுன்னு இருக்கும்.
இல்லன்னா
தாய்மார் மட்டும் நாடகம் பார்க்கல. ஏன்னா என்ன காரணம் தெரியுமா? இப்ப ஆம்பளை உட்கார்ந்து நம்ம ஊர்ல நாடகத்தை பார்த்தாலும் சரி பார்க்காதாலும் சரி நான் கவலைப்பட மாட்டேன். ஏன் தெரியுமா? இப்ப நம்ம ஊர் நாடகத்தை நம்ம ஊர்ல ஆம்பளைய பார்க்கலன்னா அடுத்த ஊர்ல வண்டி எடுத்துட்டு போய் அடுத்த ஊர்ல நாடகம் போட்டா போய் பார்த்துட்டு வந்துருவாங்க.
ஏப்பா? ஆமா,
இப்ப தாய்மார்கள் அன்னைக்கே நம்ம நாடகம் பார்க்க முடியாம போச்சு, வாங்கடி போவா அடுத்த ஊர்ல நாடகம் போட்டுறா, அப்படி போக முடியுமா?
போக முடியாதுல்ல.
போக முடியாது. அதனால இன்னைக்கு நம்ம ஊர் நாடகத்தை விடியில வர அமைதி காத்து நாடகத்தை நல்ல முறையா நீங்க பாப்பீங்க, நம்பிக்கை இருக்கு. ஆனா நீங்க உட்கார்றது எந்திரிச்சு போறது யாரு கையில இருக்கு தெரியுமா? என் கையில தான். இப்ப நான் அசிங்கம் பேசுனா என்ன செய்வா தெரியுமா?
என்ன?
ஆம்பளைகளுக்கு குழு குழுன்னு இருக்கும்.
ஆமா,
பப்புன்னு பிச்சுட்டாண்டா.
ஆத்து
நான் மட்டும்தான் இங்க நாடகத்துக்கு வந்திருப்பேன், எங்க அக்காலையும் சேர்த்து கட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
எப்படி?
பக்காளி பப்புன்னு சூப்பரான்னு சொல்லுவாங்க.
ஆமா சொல்லுவாங்க, இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, பப்புனு நல்லா இல்லாம உளறிக்கிட்டு இந்த மைக்குக்கு இந்த மைக்குக்கு போய்கிட்டு திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்க.
போட உட்கார வை.
அப்பவும் என்னை அப்படித்தான் சொல்லுவாங்க.
எப்படி
பக்காளி நாடகத்தை கேட்டே விட்டாண்டா அந்த பப்புனு எங்கடா கூட்டியாந்தாங்க.
அப்பயே உங்க அக்காவை தான் கூப்பிடுறாங்க.
அப்ப நல்லா இருந்தாலும் அக்கால கட்டி பிடிச்சிட்டு ஆகணும், நல்லா இல்லாட்டினாலே அக்கால கட்டி பிடிச்சிட்டு ஆகணும்.
ஏன் மாப்பிள்ள உங்க அக்கா நல்லா இருக்குமா கூப்பிடு.
நல்லாத்தே இருக்கும், ஏன் பல்லுதே நின்று இருக்கும்.
வேணாம்.
சரி இருக்கட்டும். ஆகையினால அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. சரி நல்லாத்தே நம்மளை விரும்புறாங்க அப்படின்னு நாலு வார்த்தை அசிங்கம் பேசினேன்னு வச்சுக்கோங்க.
சரி,
என்னை நம்பி உட்கார்ந்துருக்க ஆத்தா மறுபடியும் எந்திரிச்சு பாய் வடுதாவை எடுத்துக்கிட்டு ஒரு உதறு உதறிப்பட்டு திரும்பி கூட பார்க்காம அந்த ரோட்டு வழியா அங்கிட்டு இங்கிட்டு போகும்போது பேசிக்கிட்டே போவாங்க.
எப்படி
ரொம்ப ரொம்ப பெருமையா பேசுவாங்க.
எப்படிடா
பாப்புனுக்காரு முகரை துணியா குடிச்சு இந்த பேச்சு பேசுறேன் வாங்க
என்ன சொல்ல அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்கப்பா, இதெல்லாம் பேச மாட்டாங்க.
கடவுளே கடவுளே இப்படி பேசுறானே, இவெல்லாம் அக்கா தங்கச்சோட பிறந்தானா பிறக்கலையா இப்படி புளிச்ச பேச்சா பேசுறானே, சரியான காட்டு மிராண்டி பயலா இருக்கான் போல இருக்க அப்படின்னு பேசிட்டு போயிடுவாங்க.
ஏத்தா அப்படிலாம் பேசிடாதீங்க.
அப்படி நம்ம வச்சுக்கிறதுல இருக்காது.
அவன் ஆட முடிச்சிட்டு நடந்து போவான், அப்ப பேசுங்க, இப்ப பேசிடாதீங்க.
ஆமா, ஐயா அதனால வந்திருக்க கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்குங்க. சில பேர் இருப்பா பப்பன் கேட்ப நல்லா பேசுவான், நல்லா பாடுவான், நல்லா ஆடுவானா, நல்லா செய்வானா.
எதடா எதடா
தொழிலு அதை பத்தி விளக்கமே கேளு. சரி என்னப்பா தொழில் எல்லாம் சுத்தமா இருக்கு, நீ மூடிக்கிட்டு உட்காரு.
நல்லா செய்யுங்க. டேய் பப்புனு சொல்லு.
சில பேர் என்னடா சங்கு உதுற.
ஏங்க நீங்க அப்படிதானே ஊதுறீங்க.
சரி சரி. சில பேர் வந்து பாக்க இந்த டான்ஸ் கிடப்ப நல்லா வழியா கூட்டியா இருக்காங்களா, இல்ல எது கிளவிய கிளவிய கூட்டியாந்து நம்ம ஊர்ல.
ஏ கிளம்பியா?
ஏப்பா கிளவினா நீ என்ன பண்ண போற? நீ மட்டும் இல்ல, 60 கிளவிய போட்டாலும் என் காலக்கரக என் தலையில போட்டு எடுத்து நான் தான் கட்டி பிடிக்கணும். அது 14 வயசுல குமரிய போட்டாலும் நான் தான் கட்டி பிடிக்கணும்.
ஏன்பா?
நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்க 4 பேர் நான் வாத்தியார கோச்சுக்க மாட்டேற.
ஏங்க
நீங்க நாடக உலகத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
அவர் 20 வருஷம் ஆச்சு.
25 வருஷத்துல எந்த பிள்ளையாவது மேடையில கை விட்டுருக்கீங்களா?
ஐயோ இல்லையே, இல்லையா, அந்த பாக்கியம் இல்ல.
கட்டி பிடிச்சிருக்கீங்களா? முத்தம் கொடுத்திருக்கீங்களா? ஆனா உதட்டையாவது கடிச்சு இழுத்து தொலைச்சிருக்கீங்களா?
ஐயோ எந்த பொம்பளையும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அந்த குடுப்பணம் உங்க 4 பேருக்குமே கிடையாது.
ஏன் அப்படி?
நீங்க 4 பேரு விடுகிற வர குடும்ப கட்டுப்பாடு பண்ண ஆம்பளைய மாதிரி உட்கார்ந்து இருக்கணும்.
அப்படிதான்டா உட்காந்துருக்கோம்.
ஆனா நான் பிறந்த யோகத்தை பாருங்களேன், ஊர்ல நல்ல வயிறார சாப்பாடு கொட்டாம்பட்டியில எப்படி மீனாட்சி பவன்ல அருமையான சாப்பாடு.
என்னையா ஆடே மீனாட்சி பவன்ல அப்பா சில்லி புரோட்டா நான் மறக்க மாட்டேன்டா.
ஆமா, அடுத்து பாத்தீங்கன்னா அருமையான சாப்பாடு, அதே மாதிரி அருமையான பொம்பளை பிள்ளை, காலையில கை நிறைய சம்பளம். யாருக்கு கிடைக்கும்?
உனக்கா?
எனக்கு மட்டும்தான். ஆனா ஒவ்வொரு நாளைக்கு கிளவியும் போட்டு விட்டுருவாங்க வாத்தியார.
ஆனா அதையும் விட மாட்டேங்கிறேன்.
அத போய் நான் வெளியில சொல்லுவேன் பாருங்க, அது 50 55 வயசை தாண்டும். ஆனா வெளியில சொல்லி அதே அப்பா தக்காளி பழம் மாதிரி தல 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 தல
மேடம் சொல்லுவீங்க.
தல மூக்கா ஏன் முடியும்? பொம்பளை பிள்ளைய வர்ணிக்கிறது நான் மட்டும்தான், சரிங்களா?
விடுங்க, அவர் சைடு, அவர் சைடு சைடு.
அப்படின்னு பெருமையா சொல்லி எனக்கு அது தொழில் துரோகம் வேற இல்லையா? அதனால இன்னைக்கு வந்திருக்க அருமையான பிள்ளை. அந்த பிள்ளை வந்து நம்ம ஊர் மேடையில காலத்துக்கு வச்சா போதும், அடிக்கும் பாருக்குமா.
அடேப்பா, என்ன மூத்திரமா?
மழை பெய்யும் வாத்தியாரே, பெய்யுன்னு சொன்னா பெய்யும், நில்லுன்னு சொன்னா வந்த மழை அப்படியே நிற்கும்.
எங்க
அதனால வந்திருக்கு வரவேற்பு எப்படி சொல்லுங்க? நடுகிற பதினாலே
நாடகம் நானே,
நடிக்கிற உங்க முன்னாலே, நடுகிற பதினாலே நடிக்கிற உங்க முன்னாலே, ஆனாங்க தொழிலாளி பணி இருக்கிற நீங்க முதலாளி. நடுகிற பதினாலே நடிக்கிற உங்க முன்னாலே, ஆனாங்க தொழிலாளி பணி இருக்கிற நீங்க முதலாளி.
நானே,
நடுகிற பதினாலே ஊரை கூடி ஒன்னா சேர்த்து நடந்தது இந்த நாடகத்தை. ஊரை கூடி ஒன்னா சேர்த்து நடந்தது இந்த நாடகத்தை. ஒத்துமையோடு எமதே காத்து நடத்த வேண்டியது கடமை. ஒத்துமையோடு எமதே காத்து நடத்த வேண்டியது கடமைங்க.
நாடகம் நானே, வந்திருப்பது கண்ணாலே
நடிக்கிறவங்க முன்னாலே ஆனந்த தொழிலாளி பணியிறக்கிற நீங்க முதலாளி. நாடகம் நடப்பதி
நானே,
வெட்டி மிருதங்கம் ஆளெடுத்தாலே வித்துதான் எங்க வாத்தியங்க. வெட்டி மிருதங்கம் ஆளெடுத்தாலே வித்துதான் எங்க வாத்தியங்க. இருபது கொண்டு சிறப்புடன் நடிக்க இனிமையானதொரு நாடகம். இருபது கொண்டு சிறப்புடன் நடிக்க இனிமையானதொரு நாடகங்க.
நாடகம் நானே,
நடிக்கிறவங்க முன்னாலே ஆனந்த தொழிலாளி பணியிறக்கிற நீங்க முதலாளி.
வந்திருப்பது முன்னாலே,
நாடகம் நடப்பதினாலே அம்மா அப்பா குழந்தைகள் எல்லாம் அவனை பார்த்து நாடகங்க. அம்மா அப்பா குழந்தைகள் எல்லாம் அவனை பார்த்து நாடகங்க. அசையம் எல்லாம் துவங்கி நடிக்கும் அருமையானதொரு நாடகங்க. அசையம் எல்லாம் துவங்கி நடிக்கும் அருமையானதொரு நாடகங்க.
நாடகம் நானே,
நடிக்கிறவங்க முன்னாலே ஆனந்த தொழிலாளி பணியிறக்கிற நீங்க முதலாளி. நாடகம் நடப்பதி
நானே.
எல்லாத்தையும் சொல்லியாச்சு வாத்தியாரே. பொம்பளை பையன் சொல்லிக்கோமா? என்னடா பப்பனுக்கார வந்தா இருந்தா அதே தான் சொல்லிக்கிட்டு கிடக்காங்க. இந்த டான்ஸ்கார பிள்ளை என்ன சொல்லலையே. ஐயோ கடவுளே இறைவா, ஏன் இப்படி
உனக்கு ஏற்கனவே கைகால் தான் நடுங்கும், இதுல பனி வேற.
ஆடல் கலையரசி அபனிக சுந்தரி இந்த மூக்கு அச்சப்படி பேச.
என்ன? ஏய், எப்படி டான்ஸ் சிக்கிரி பார்த்தா நம்ம ஊருக்கு? அடாடாடாடா, அல்வா கொண்டியா தட்டியா உதட்ட போறியா
பேர் கேளு. எப்பா இங்க வா.
கண்ணத்தை போறியா
இரு. ஐயோ இங்க வா. பேர் என்ன போட்டிருக்கு? டான்ஸ் பேர் என்ன?
வேற என்ன?
பேர் என்ன போட்டிருக்கு அதை சொல்லு. முத்த மட்டும் கொடுக்குறீல்ல, பேர் என்ன உனக்கு?
ஏ, அவன் படிக்கவில்லை, அவனுக்கு எப்படிடா தெரியும்?
சாந்தியா? இங்க வா. இப்ப என்ன திருவிழா இன்னைக்கு நடக்குது? காடு காவல் ஐயனார் ஆலய எது?
ஏய், அவன் படிக்கலையா?
ஏய் இத சொல்லு, இத சொல்லு.
ஐயே,
புனவர்த்தானா?
சொல்லுடா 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 சொல்லுடா. ஏய், இவனை பார்த்தோன்னே எனக்கு மறந்து ஊத்துறான்.
நான் கேட்டேன் இது என்னன்னு கேட்டேன். இது என்ன எழுதியிருக்கு?
ஞாயிற்றுக்கிழமை 30ஆம் தேதி 15.
இது என்னது? இது முகரே பாரு. இதெல்லாம் சொல்ல தெரியாது. என் பொம்பளை கேட்டியா?
ஏய், இந்த நாடகத்துக்கு நட்டுதான்
எங்க கிட்டே வர்றான்?
ஏன்னா அந்த பிளாக் மட்டும் அப்படியே ஏன்னா அது மட்டும் என்ன தெரியுதுடா அவனுக்கு.
மண்டையே இப்படி இருக்கடா.
ஏய் அப்பா போப்பா, நீ அப்பா போ. முகரே பாரு. இது யாரு போட்டா நினைச்ச? இது யாரு?
யாரு?
அப்ப யாரு?
சாந்தி போட்டா நினைச்சு கொடுத்துட்டு அவங்க அம்மா போட்டாயா? முகரே பைக்க மாதிரி நல்லா இருக்கு. போட்டா
பழைய மாமியார் அப்பா.
எனக்கானது யாரு?
நாட்டிய நடிகை நடன சிங்காரி எனது அன்பு சகோதரி மன்னார்குடியை சேர்ந்த சாந்தி அவர்கள். சாந்தி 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 சாந்தி.
போட்ட சட கூப்பிடுது முத்தம்மா, பின்னாலே நான் வாரே முத்தம்மா, முத்தம்மா, என்னை தேடாக மல்லிகையே முத்தம்மா. அட திரகசமானாத்து அட அந்த வட காத்து ஓ கொண்ட மாத்து போட்ட சட போட்ட சட போட்ட சட கூப்பிடுது முத்தம்மா, ஓ பின்னாலே நான் வாரே முத்தம்மா.
ஆத்தாடி இறங்கு, உனக்கு இறங்கி நம்ம மூதேவி பேசாம கிடக்குது. என்னை பற்றி தெரிந்திருந்தாலும் தெரியாம இருந்தாலும் துள்ளது கடமை இடது கிழமைக்காக சிவகங்கை பக்கம் ஒக்கூர் அருகாமையில திருமண்பட்டியை சேர்ந்த ஆட்சி முத்துராஜ் பவன் வேலையர்கள் உங்களுடைய அன்பு ஆதரவு என்னை பெறுமாறு பணிவுடன் வேண்டி கேட்டுக்கொள்.
பப்பு பப்பு கைத்தட்டு, பப்பு கைத்தட்டு, பப்புனு கைத்தட்டு.
நன்றி நன்றி. இப்படி வச்சுக்கிட்டு இருக்காம
இந்த பப்புனு யாரு?
திருமண்பட்டி ஆட்சி முத்துராஜா.
முத்துராஜா.
ஆமா சொல்லுங்க வாத்தியார்.
பப்புனு.
பப்புனு ஆட்சி முத்துராஜா.
ஏய், அவ அதை சொல்லியா? பப்புனு சூப்பர்.
சூப்பரா? சூப்பர் சொல்றா.
ஐயா ஒரு பாட்டு பாடுங்க. முத முத வந்திருக்கேன் இந்த மேடைக்கு, நல்லா இருக்கீங்க, பெருமையா வாட்டி பாருங்க.
பெருமையா நான் பாடுறது என்ன கொடுத்தீங்க?
பாடுகிற பெட்டிய கள்ளத்துக்கு போட்டு நொறுக்கவா பாடுங்கிற போட்டு
வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், வாங்கி தந்து பெருமை எல்லாம் உன்னை சேரும். யார் அவன்? வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், அது வாங்கி தந்த பெருமைகள் எல்லாம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற வார்த்தை தெய்வம் உண்மை அல்லவோ. வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், அது வாங்கி தந்த பெருமைகள் எல்லாம் உன்னை சேரும்.
பெட்டிக்காரன் அப்படி கெட்டிக்காரா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஆமா, அழகரே வாத்தியார் விட்டுருவோம். இப்ப நம்ம எதுக்கு வந்திருக்கிற? வேப்புதூருக்கு எதுக்கு வந்திருக்கிறான்?
நாடகத்துக்கு.
நாடகத்துக்கு வந்திருக்கோம். ஊர் மக்கள் எல்லாரும் சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கோம்.
நாங்க நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
நம்ம எல்லாம் நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
சரி
இப்படி ஊரையே சந்தோஷப்படுத்த இன்னைக்கு நம்ம புதூர் கிராமத்துக்கு நம்ம நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமா.
ஊரை சந்தோஷம், நான் சொல்ற வார்த்தையை நல்லா கவனிக்கணும். ஊரை சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கோம். ஆனா நம்ம சந்தோஷமா இருக்கமானு முதல்ல பார்க்கணும். ஊரை சந்தோஷப்படுத்த ஒண்ணு கூடி ஒரு வண்டியில நம்ம வந்திருக்கிறோம்.
சரி,
ஆனா நம்ம குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்கு நம்மளுக்கு மட்டும் தான் தெரியும். அவங்களுக்கு யாருக்கா தெரியுமா?
தெரியாது.
என் குடும்பத்துல எல்லாம் அவ்வளவு பிரச்சனை.
உன் குடும்பத்துல.
தயவு செஞ்சு இந்த நிறைந்த மேடையில சபையில சொல்றேன், தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணாத ஆம்பளை யாரும் கல்யாணம் மட்டும் பண்ணாதீங்க.
சரி, ஏயா ஏன் ஏப்பா என்னையா 20 வருஷம் ஆச்சு சொன்னல.
வகுத்தறிச்சல பேசிக்கிட்டு கிடக்குறேன். நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா? 25 வருஷமா ஒரே பொண்டாட்டி தானா?
அம்மா ஏய் அப்புறம் என்ன நீ குடும்பம் என்ன எப்படின்னா
ஐயா ஐயா, 25 எப்படி 25 வருஷமா எப்படி அதே பார்த்துட்டு கிடக்குறிய?
ஏய் எதையா?
அதே மண்டை, அதே கண்ணு, அதே மூக்கு, அதே வாயு, அதே இது முகம், எப்படி அதே பாக்குறது?
முகம் முகம்.
பாத்தியார
இதே மாதிரி அவங்களும் இப்படியே இதே பார்த்துட்டு இருக்கமேன்னு அவங்களும் இப்படி முடிவு பண்ணாங்கன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுது?
குடும்பம் அதோட குண்டிய தூக்க வேண்டியது. பாத்தியார இப்ப நீங்க எல்லாம் கல்யாணம் பண்ண, நானும் கல்யாணம் பண்ணி அழகுறேன்.
நீங்களுமா?
நானும் கல்யாணம் பண்ணேன்.
சரி,
கல்யாணம் பண்ணி எல்லாரும் கல்யாணம் பண்றதுக்கு நல்ல பிள்ளை குட்டியோட சொந்த மதத்தோட இருக்கிறதுக்காக கல்யாணம் பண்றது.
சந்தோஷமா.
என் பொண்ணு என்னடா ஆகுனா இழுத்துக்கிற சந்தோஷமான என்ன எதுக்கெடுத்தாலும் இழுக்கிற சந்தோஷமா இருக்கணும்னா அதை நிப்பாட்டிக்க.
ஏங்க அது இருக்கிறாங்கன்னா அது ஏதோ இருக்கு.
சரி சரி சரி, இப்படி சந்தோஷமா இருக்கிறதுக்காக கல்யாணம் பண்றது.
சரி,
நல்ல என் பொண்டாட்டி மாதிரி தங்க பொண்ணு, கதைக்காக சொல்ல ஊருக்காக சொல்ல, உண்மையிலேயே என் பொண்டாட்டி அவ்வளவு பாசக்காரி.
ஏங்க உங்க பொண்டாட்டி சூப்பருங்க.
என் பொண்டாட்டியை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்படியா?
அன்னைக்கு கூட்டம் வந்தீங்கல்ல.
சரி சரி சரி, இருங்க. நீங்க சத்த உங்க இதை மூடிக்கிட்டு உட்காருங்க. இப்ப அழகு இருக்கு, எனக்கு தான் பிரச்சனை. சரிங்களா? அப்படியாப்பட்ட என் பொண்டாட்டி தங்க புண்ணியவதியா.
எங்க அக்கா.
ஆமா, உங்க அக்கா.
ஏ மாப்பிள்ள
அடே அப்பா, என் பொண்டாட்டி கிட்ட பிடிச்ச சாப்பாடு விஷயத்துல எது தெரியுமா? இந்த பணியாரம் தாண்டா.
ஏயா பணியாரா?
பணியாரம் அப்படி.
ஏங்க நல்லா இருக்குமா?
ஒரு நாள் எங்க ஊர் பக்கம் நாடகத்துக்கு வந்திருந்தேன் அழகு.
சரி
என் பொண்டாட்டி கிட்ட சொல்லி பணியாரம்னா அழகுக்கு ரொம்ப பிடிக்கும், கொஞ்சம் போட்டு சுற்றி வைக்கின்னு சொன்ன உடனே இவன் நாடகத்தை முடிச்சுட்டு காலையில விடிய கிழமை வண்டியை ஓட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு.
சரி.
வந்தா என் பொண்டாட்டி பணியாரத்தை அப்படி திங்கிறான் கப்பு கப்புன்னு.
எங்க அக்கா சுட்டு கொடுத்த பணியாரம்யா.
அதத்தான் சொல்றேன்,
மொட்டையா சொல்ல விளங்காதானே. ஏய்
என்ன மொச்சை என்னன்னு சொன்னேன் அப்படின்னு என் பொண்டாட்டி இதை அப்படி திஞ்சான்னு வச்சுக்கோங்களேன் பணியாரத்தை.
ஏய் பணியாரம், அக்கா சுட்டு கொடுத்த பணியாரம்.
அதை தாண்டா சொல்லி அப்புறம் நீளத்துல சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, சுருக்கணும்ல.
சரியா தின்னு.
ஆமா, அப்படின்னு அப்படியாப்பட்ட என் பொண்டாட்டி என்னை அவ்வளவு பாசமா வச்சுக்கிட்டாயா. நல்ல மரியாதை கொடுப்பா. புருஷனுக்கு இப்படிதான் மரியாதை கொடுக்கணும், மாமியா மாமனாருக்கு இப்படிதான் மரியாதை கொடுக்கணும், கொழுந்தனுக்கு இப்படிதான் மரியாதை கொடுக்கணும், வீட்டுல உள்ள மச்சானுக்கு இப்படிதான் மரியாதை கொடுக்கணும், நாத்தனாருக்கு இப்படிதான் மரியாதை கொடுக்கணும்னு அத்தனையும் தெரிஞ்சவன என் பொண்டாட்டி ஒரு ஆத்தியா. அப்படியாப்பட்ட என் பொண்டாட்டி நல்ல விதமா நல்லாத்தே பேசிக்கிட்டு இருந்தா.
சரி,
இப்படி நல்லா பேசிக்கிட்டு இருந்த என் பொண்டாட்டி நல்லா தானே நம்ம புருஷன் நாடகத்துக்கு போறாரு, நம்ம சும்மா தானே வீட்டுல கிடக்குறான், வேலைக்கு போலாம்னு இவள் என்ன செஞ்சுட்டா, ஒரு அட்டையை போட்டுக்கிட்டு 100 நாள் வேலைக்கு கிளம்பிட்டான்.
ஆமா, 100 நாள்
அட வேலையெல்லாம் பிரச்சனை, வேலையை குறைச்சுறக்காக வரல.
சரி.
வேலையில நல்ல வேலைதான். வேலைக்கு போனாமா அமுக்கிக்கிட்டு வந்தமானு பேசாம வந்து வைக்காம இந்த ஊரு புரணி பேச ஆரம்பிச்சிருது.
என்ன ஆச்சு? புரணியா?
அங்க போகிறது இந்த பேசுறது இருக்கியா, புரணி பேசுறது. அங்க போன உடனே கேட்டுருக்காங்க இந்த பெருசு எல்லாம், என்னடி உன் புருஷன் தினமும் நாடகத்துக்கு போறானே, என்ன எத்தனை மணிக்கு வாரேன் எத்தனை மணிக்கு போறேன் ஏதாவது கண்டுக்கிறியாடின்னு கேட்டவொடனே எங்கடா வர்றாரு, 12 மணிக்கு வாராரு, 4 மணிக்கு பேக்க தூக்கி பேக்கில் வந்து போயிடுறாரு அப்படின்னு சொன்ன உடனே இந்த கிளைய ஊரா சொல்லியிருக்காங்க, அப்படி விடாதடி, அப்படி லூசுல விட்டேன்னா உன் புருஷன் வேற எங்க ஏறி இல்லையா, உன் புருஷனை கொஞ்சம் இருக்க புடி அப்படின்னு சொன்ன உடனே என்ன
எப்படி? ஆமா. சரியா? ஏய் மச்சான், இறுக்கி பிடிச்சா உயிர் போயிருமியா
எரும மாடு அதை பிடிக்க சொல்லல, கொஞ்சம் இருக்க புடினா உன் புருஷனை கொஞ்சம் சரியா கொஞ்சம் கட்டுப்பாடா வச்சுக்க, வாழ்க்கையில இருக்க பிடிக்க அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருந்து வந்தவொடனே நான் வந்த உடனே என் பொண்டாட்டி என்னை பார்த்த உடனே கோபத்துல இங்கிட்ட ஒரு முறுக்கு இங்கிட்ட ஒரு திருப்பு, சட்டி முட்டியை போட்டு உடைக்கிறது, என் பிள்ளைய போட்டு அடிக்கிறது, இப்படி தெரிஞ்சா ஏதாவது கேட்டோம்னா ராங்காவே பதில் சொல்லுவா.
வாழ்க்கையில. சரி,
என்னடா அப்படி திருடுறா அப்படின்னு ஒரு நேரம் ஒரு நேரம் ஆம்பளைக்கு கோபம் வந்துரும்ல, ஏத்தி விட்டுருச்சுல, ஏத்தி விட்டோம்னா இவ அப்படியே திறக்கா வந்து இவ்வளவு முடிய வச்சுக்கிட்டு அந்த ஆட்டம் ஆடலாம்.
அங்கதான் ஏத்தி விட்டுருச்சுங்களா? சரி.
என்ன செஞ்சுட்டு இழுத்துக்கிட்டு கப்பு கப்புன்னு என் பொண்டாட்டி அடிச்சு பாரு.
ஓஹோ.
அடிச்சவனா கோவிச்சுக்கிட்டு போயிட்டா அழகுது.
ஏய் என்னைய சொல்ற? அடிச்சு புட்டியா?
அடிச்சே விட்டேன்.
தங்க புண்ணியவதி எங்க அக்கா அடிச்சு புட்டேங்கிறியா?
என்ன கோபம் அப்புறம் ஆம்பளைக்கு வந்துருமில்ல. அடிச்சவனா கோவிச்சுக்கிட்டு போனேன் என் பொண்டாட்டி கோவிச்சுக்கிட்டே ஒரு ஆட்டோ வீட்டுக்கு போயிட்டான்.
போச்சு போயிடுச்சா? சரி,
போன பொண்டாட்டி 10 நாள் வரைக்கும் வீட்டுக்கே வரல அழகுது.
10 நாளா?
நானும் இன்னைக்கு வந்துருவா, நாளைக்கு வந்துருவா, காலையில வந்துருவா, மத்தியானம் வந்துருவா, சாயந்தரம் வந்துருவான்னு இருந்து பார்த்தா வர்ற மாதிரி தெரியல.
சரி.
சரி எப்படியாவது நம்ம பொண்டாட்டியை போய் கூட்டிட்டு வந்துடலாம்னு இங்க இருந்து மாமியா வீட்டுக்கு போனேன்.
மாமியா வீட்டுக்கு.
போனா எதிர்த்த மாதிரி வாசப்படியில மாமனார் உட்கார்ந்துருக்காரு. இந்த கதையை நல்லா கவனமா கவனிக்கிறேன், உங்ககிட்ட தான் சொல்றேன்.
சரி மச்சான், காமிக்கிறியா?
அப்ப என்னைய பார்த்தவன இந்த மாமனார் என்னைய பார்த்தவன துண்டை வந்துட்டு தோல்ல போட்டுக்கிட்டு போன மனுஷன் வீட்டுக்கே வரலையா.
வீட்டுக்கே வரல.
ஒரு பெரிய மனுஷன் என்ன தெரியும், என்ன பிரச்சனைன்னு கேட்டு மகளை மருமையினோட அனுப்பிச்சு வைக்கிறதான பழக்கம். இந்த மனுஷன் போன மனுஷன் வீட்டுக்கே வரல.
ஆமா,
சரி என்னடா என்னதான் இருந்தாலும் பெண்களுக்கு இறக்க மனசு இருக்கு. என் மாமியா என்ன பார்த்த உடனே என் மாமியாவுக்கு என்னன்னா ரொம்ப பிடிக்கும்.
உங்களை மருமையில பார்த்து.
ஆமா, மாமி எப்பவுமே என் மாமியா மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாமியாருக்கும் மருமைன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆனா உங்க மாமி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு
ஆமா, ஏன் முடியவில்லை அப்படின்னு பாருங்க. என் மாமியா என்ன செஞ்சிருச்சு, ஆத்தாடி நம்ம மகவிலத்துல தாலி கட்டின மருமையினாச்சே, அடிச்சாலும் அணைச்சாலும் அவங்கதானே மருமைய அப்படின்னு பார்த்த உடனே அந்த காலத்துல மாமியாவுக்கு நல்ல செம்பு, நல்ல வெங்கல செம்பு சீர் கொடுத்திருக்காங்க.
ஆமா,
நல்ல லாட செம்பு, நல்ல முரட்டு செம்பு.
மாமியா செம்பு.
மாமியா செம்பா? அடே கதை நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. மாமியாவுக்கு சீதனம் கொடுத்த செம்பு.
அதான் என் மாமியா விட்டு செம்பு.
அதான் மாமி சம்பு.
ஆமா, மாமியாவுக்கு சீதனம் கொடுத்த செம்பு மாமியா செம்பு. கதை வேற மாதிரி அதிகமா தெரியுதாடா.
நீங்க ஏன் தப்பா நினைக்கிறீங்க?
அப்படின்னு பாருங்க. என்ன செஞ்சிருச்சு, இந்த செம்புல தண்ணியை கொண்டு வந்து மருமைய கிட்ட மாமியா குடுக்குது.
மாமியா செம்புல
செம்புல மாமியாவை சேர்க்காத கதை முடிய சொல்லிக்கு நல்லா இருப்பேன். அப்படி செம்புல தண்ணியை விழுந்து பழைய காலத்து செம்பா கண்டு கீழே மேல விழுந்து தூர்ல வேற அடி வாங்கி கிடக்கு.
மாமியா துருலையா செம்புல செம்புலையா?
செம்புலையான்னு கேட்கணும், மாமியாவை சேர்க்காத. அடி வாங்கி கிடக்கு, லேசா தூர்ல வேற ஓட்ட விழுந்துருச்சு.
சரி,
எதுல? செம்புல.
மாமியா செம்புல.
செம்புல ஓட்ட விழுந்திருக்கு. இந்த தண்ணியை கொண்டு வந்து ஒழுகுற செம்புல மாமியா என்ன கொண்டு வந்து மருமையை கிட்ட தண்ணியை கொடுத்துருச்சு.
சரி,
நான் குடிக்கிறவனு கொண்டுகிட்டு போது தொருன்னு ஒழுகுது செம்புல.
எதுல? மாமியா செம்புல.
செம்புல செம்புல ஒழுகுது. ஒழுகுனா கொண்டுகிட்டு போற மாமனார் ஞாபகம் வந்துருச்சு. ஒரு பெரிய மனுஷன் என்னன்னு கேட்காம பின்வாசல் போன மனுஷன் நம்ம பச்சை தண்ணி குடிக்கிறோம்னு வறட்டு கவுரத்துல நிக்கிறேன். என் மாமியா என் மேல ரொம்ப பாசம்ல, குடிக்கப்பா குடிக்கப்பா குடிக்கப்பாங்குது.
ஆமா.
நான் குடிக்கப்பா குடிக்கப்பான்னு ஆமா அப்படின்னு சொன்னா நானும் வேணாம்னு சொன்னா அப்படியே கொண்டு இந்த ஒழுகுற செம்பை இதுல வச்சிருச்சு, திண்ணையில வச்சிருச்சு.
ஏ, எப்படி சொல்லுச்சு? மாமியா மாதிரியே இருக்கியா? எதுல?
வச்சுவிட்டு பெரிய தட்டு அழகுது, நல்லா இவ்வளவு தட்டு.
அது மாமியா தட்டு தானா?
அதே நல்லா இருப்படா, உன் குஞ்சுக்கு நாலு முத்தம் கூட கொடுக்கல, நல்லா இருப்ப. இந்த மாமியாவை விட்டுரு சரியா?
மாமியா தட்டு இவ்வளவு அகலம் இருக்குமா?
அந்த தனியா இப்படி தட்டு இருக்குமா?
ஆமாடா, அறுவை எடுக்கிறேன்.
தட்டு இருக்குன்னா அதோட விட்டுட்டு அம்பிட்டு இந்த சைஸி அவனை இதை கேட்டு இந்த தட்டுல சோத்த போடுறது மருமையை கிட்ட மாமியா கொடுக்குது.
சரி,
பச்சை தண்ணியை குடிக்காத சோத்த தும்பனா வறண்டு கௌரவ முடிச்சவனாலே சோறே வேணாம். அப்பவே மாமியா விடல, சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கப்பானுங்குது.
ஓஹோ,
ரெண்டையும் வேணாம்னு சொன்னாங்க. மருமையை ரொம்ப கோபத்துல இருப்பா அவளுக்கு. அப்படி ரெண்டையும் கொண்டு திண்ணையில வச்சுட்டு என் மாமியாவுக்கு இங்கதான் நீ முக்கியமா கவனிக்க வேண்டிய கதை அழகுது. என் மாமியாவுக்கு 6 மணிக்கு மேல மாலை கண்ணு மாமியா.
சொல்லுங்க சொல்லுங்க. குருட்டு முண்டையா?
இந்த மாமியால குருட்டு முண்டையில இருக்கிற எரும மாடு.
ஏய், அவன் நல்லா தான் சொல்றான்.
சரி சரி, கதையை சரியா கவனிக்கிறா, கண்ணு தெரியாதது அப்படி சொல்லுடா எரும மாடு.
கண்ணு தெரியாத பொம்பளை.
அப்படின்னு என்ன செஞ்சிருச்சு, ஏற்கனவே 3 குடம் தண்ணி நல்ல தண்ணி வீட்டுல இருக்கு அழகு.
சரி,
என் மாமியா உள்ள ஒரே உப்பு தண்ணி குடிக்கிறதுக்கு வாய்க்கு விலகாத அடுத்த ஊருக்கு ஒரு அரை கிலோமீட்டர் போகணும். தண்ணிக்கு போறாமனு இடுப்புல குடத்தை எடுத்து வச்சுட்டு போகுது. ஏன் தெரியுமா? நான் அங்கதான் புத்திக்கு வேலை கொடுக்குறேன்.
எப்படி?
அம்மா புருஷன் கோச்சுட்டு போயிட்டாரு, மகன் வீட்டுக்குள்ள இருக்கு, நம்ம மருமையை பேசி கீசி எப்படியாவது கூட்டிட்டு போகட்டும் அப்படின்னு இடுப்புல குடத்தை எடுத்துட்டு அடுத்த ஊருக்கு போயிடுச்சு.
ஆமா. ஓஹோ, சமரசமா. ஓ, இதுதான் என் மாமியா.
நான் என்ன செய்யறேன், மாமனார் கோச்சுட்டு போயிட்டாரு, மாமியா தண்ணிக்கு போயிடுச்சு. பேசாத கொண்டாடி வீட்டுக்குள்ள கிடக்குறா, இவன் மோரையில முழிக்கப்படாதுன்னு வீட்டுக்குள்ள இருந்து படக்குன்னு வெளியில வந்துட்டு, வெளியில வந்தா மாமியா வீட்டு வாசல்ல பெரிய உரல் ஒண்ணு கிடக்குது.
ஆழ்வார் இல்லையா?
மூடிக்கிட்டு இருப்பா முதல்ல. உரலுக்கு பக்கத்துல வேணா வாழ தூக்குதுடா.
மாமியா வரல.
ஆனா உன்னைகிட்ட அந்த கதையை சொல்ல வந்த மாதிரி என்னைய செருப்ப கலட்டி அடிக்கணும்.
கதை நல்லா இருக்கியா சொல்லியா?
அப்ப என்ன செஞ்சு உரலுக்கு பக்கத்துல எள்ளு கருப்பட்டி குடும்பமா இடிச்சு தின்றுருக்காங்க.
மாமியா வர இல்லையா?
பட்டினி பசிமா கிடந்து போனதுக்கு அதுக்கு எனக்கு சும்மாவே பார்த்தா எதையாவது பார்த்தா எச்சி ஊரு.
ஏய் எச்சி விடுதா?
இந்த உரலை பார்த்தவொடனே எச்சி ஊறிடுச்சு. என்ன செஞ்சது, இந்த உரலுக்குள்ள அப்படி விரலை விட்டு நக்குனி பாரு, உரலுடா நல்லா இருப்ப நக்குனோம்னா ருசி அதிகமா இருந்துச்சு.
ஏய் மாமியா வர இல்ல,
மண்டையை கொண்டே உள்ள விட்டுட்டா. உள்ள விட்டா மண்டை போய் இதுக்குள்ள மாட்டிக்கிடுச்சு. எதுக்குள்ள? உரலுக்குள்ள.
மாமியா வரலுக்குள்ள.
உரலுக்குள்ளடா மாட்டுனா என்ன செஞ்சுச்சு, இதுக்குள்ள எப்பவும் இந்த உரல்ல என்ன கிடக்கு, பால் கறக்குற மாடு கிடக்கு. இத புடிச்சு கட்டுற வேலை என் மாமனார் வேலை. இந்த மனுஷன் போன மனுஷன் வீட்டுக்கு வரல, உரல்ல மாட்டை புடிச்சு கட்டல. என் மாமியாவுக்கு காலையில 4 மணிக்கு பால் கறக்குற நேரம் வந்துருச்சு.
பால் கறக்குற
பால் கறக்குற நேரம், மாமியாவுக்கு பால் கறக்குறதால காலையில 4 மணிக்கு உரலுக்கு பக்கத்துல வந்துருச்சு. என்ன கிட்ட அங்க புடிஞ்சுக்கிட்டு கிடக்குறது யாரு?
மாடு.
மருமையை நான் தான் எரும மாடு. ஐயோ கடவுளே, எப்பவும் மாடு கிடக்கு.
ஆமா ஆமா,
மாமனார் போன மனுஷன் வீட்டுக்கு வரல, உரல்ல மாட்டை பிடிச்சு கட்டல. மாமியா வந்து பார்த்தா அசிங்கத்தை மாய்க்கிறமே, பச்சை தண்ணி மோந்து கொடுத்து குடிச்சிருக்கான், தோசை போட்டு கொடுத்து சாப்பிட்டு இருக்கான், எதையும் வேணாம் வேணாம்னு சொல்லிவிட்டு மண்டையை இதுக்குள்ள விட்டுட்டு கிடக்குறமேனு
மாமியா உரலுக்குள்ள விட்டுட்டு கிடக்குறீங்களே.
சொல்ல விட்டுடா கதைய. வேட்டியை இழுத்து பொத்திக்கிட்டு 4 கால் பாய்ச்சல மாடு மாதிரியே நான் நிக்கிறேன்.
ஒரு நாள் உள்ள விட்டு காமிங்க. சரி.
எப்பவும் மாடு கிடக்கும்ல, என்னைய வெள்ளை வெள்ளையன்னு நினைச்சு மாடாக்குன்னு நினைச்சு புரிஞ்சுட்டு இருக்க எனக்கு சட்டியில தண்ணியை கொண்டு வந்து சலுப்பு சலுப்புன்னு அடிக்கிறான்.
எதுல எதுல மச்சான்?
பால் கறக்கிறதுக்கு அடிச்ச உடனே அப்புறம் என்ன செஞ்சு தண்ணி சட்டியை கொட்டி அந்த பக்கம் வச்சுட்டு அப்புறம் என்ன செஞ்சு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுருச்சு.
அவரு கட்டி
ராத்திரி பூரா பட்டியா கிடந்த கண்ணுக்குட்டி வந்து முட்டுதுற மக்கா உசுறு போயிட்டு வந்து வெளியில சொல்ல முடியல. அப்புறம் என்ன செஞ்சிருச்சு, மாமியா கண்ணுக்குட்டியை புடிச்சு அந்த கல்லுல கட்டிட்டு கிண்ணில விளக்கண்ணிய கொண்டுட்டு வந்துருச்சு.
கட்டிட்டு விளக்கணையை கொண்டு வந்துருச்சா?
அதோட கதை முடிஞ்சு போச்சு. வாங்க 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 எரும மாடு உடைகளை சொல்ல என்ன சொல்ல, ஏன் மாமியா ஓட்டு மருமகனுக்கு உருவிட்டு சொல்ல, நீ ஊர் முறையில கதையை சொல்ல.
சொல்லியா சொல்லியா? அதுக்கப்புறம் என்ன தெரிஞ்சு மாமியா?
வாங்க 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 அந்த வாங்கி தாங்க,
வாங்க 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 நல்ல ஆசீர்வாங்க.
வாங்க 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 வந்து வாங்கி தாங்க, வந்திருக்க பெரியவங்க அமர்ந்திருக்க தாய், மணி வணக்கம் கோமாளி வணக்கம், உங்க பாதத்தோடு வணங்குகிற மக்கள் வாங்க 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 வந்து வாங்கி தாங்க.